எங்கடா போயிட்டு வர? எவ பின்னாடி சுத்திக்கிட்டு வர? காலையில ஆத்தா கிணத்துக்கு போயிட்டு வர, தண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரமா தண்ணி வைக்க கிணத்துல அவ்வளவு தண்ணியா கிடக்கு, தண்ணி வைக்கிறதுக்கு எவ பின்னாடி நாய் காத்தல காத்துட்டு அலையுத? உன்னால என் பிள்ளைங்களுக்கு எனக்கு வெக்கமா இருக்குல்ல. ஒத்தைக்கா ஒரு பிள்ளைன்னு அப்படிதான் சொல்ல கொடுத்த எப்படி தருதலை அலையில தருதலை போயில தருதலை.
ஏத்தா உனக்கு என்ன ஆச்சு? காலையில ஒண்ணு புரியாம பேசிட்டு இருக்க, மண்டைக்கு எதுவும் சரியில்லையா? சும்மா இல்லாம கத்திட்டு கிடக்க. எப்ப என்னவா ஆச்சு ஆத்தாளுக்கு? காலையில கிணத்துக்கு போகும்போது நல்லா தானே இருந்தா, இப்ப கிணத்துக்கு விட்டு வரும்போது ஒரு மாறிய மூஞ்செல்லாம் தூக்கிட்டு இருக்கல, மூஞ்சில எரி வருது. என்னாச்சு? நீ எதுவும் சண்டை பட்டியாப்பா ஆத்தாட்ட?
ஆமா, இப்ப அவட்டு சண்டை போடுறது மட்டும் தான் குறை. ஊரே நாரி கிடக்கு. ஒத்திக்கா ஒரு பிள்ளை பார்த்தா அப்படிலாம் ஊர் மெச்சது அளவுக்கு கல்யாணம் முடிச்சேன். இப்ப ஏன்டா கல்யாணம் முடிச்சு எதுக்குடா பிள்ளை பெக்கான்னு இருக்கு. வெளியே தலகாட்ட முடியல, அப்படியே ஒரு அவமானமா இருக்கும். ஒண்ணு பிள்ளைய பத்தி பிள்ளை பெக்காம இருந்திருக்கலாம். தருதல பேர தருதல.
என்னதான் பண்ணுன இப்படி நீ ஆத்தாள் இப்படியாட்டு சண்டை பட்டுட்டே இருக்கல? காலையில வீட்டுக்கு வந்து வராம எனக்கு அதான் கிணத்துல இருந்து வீட்டுக்கு வரது பிடிக்க மாட்டேன். பேசாம அங்க ஒரு வாரமா பாய் வச்சு படுத்தலாம் மேல வருது. என்ன செஞ்சேன்னு சொன்னாதானே தெரியும். சும்மா தரத்துல தரத்துல ஏன்ட்டு சண்டை போட்டு எனக்கு என்ன தெரியுது? யாரு என்ன சொன்னாலும் என்ன சொன்னா சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும். சும்மா திட்டிட்டே இருந்தா.
ஆமால ஆமா, உனக்கு வீட்டுக்கார பிடிக்காது, வீட்டுக்கார பிடிக்கலையா? அப்புறம் எவ வீட்டுக்கு பாப்பற? எவ வீட்டுக்கு பாப்பற? எவ பின்னாடி அலைஞ்சு எனக்கு மட்டும் தெரிஞ்சதா விளக்கு மாதிரி பிய்ய பிய்ய மூஞ்சில தூத்து விட தூத்து. வீட்டுக்கார பிடிக்கலையாமா? வீட்டுக்கார மாதிரி எங்க பாப்பற? எங்க பாப்பற?
இல்ல காடை மேடுன்னு அலைஞ்சி உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டிச்சா அந்த பிள்ளைய போய் பார்க்க துப்பு இல்ல உனக்கு. இங்க எவா பின்னாடி அலையுது, எவா பின்னாடி, எவா பின்னாடி அலைஞ்சு, எவா பின்னாடி அலையுது. ஏதோ உனக்கு என்ன கல்யாணம் பண்ண முடியல, பொம்பளை பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்க. பொம்பளை பின்னாடி உடனே செருப்பு கொண்டு அடிக்கானா எச்சிக்கல பேரு.
யார் பின்னாடி அலைஞ்ச? சும்மா ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிட்டு இருப்பா. அதை காட்டி ஏன்ட்ட சண்டை போடாதீங்க. என்ன ஏன்ட்ட சண்டை போட எனக்கு சுத்தமா பிடிக்கல. சும்மா ஊராளுக்கு தெரிஞ்ச நம்பிக்கிட்டு இருக்கல. பெத்த பிள்ளை நான் சரி என்ன நம்ப மாட்டேலோ? அவ சொன்னா இவ சொன்னா ஏன்ட்ட கட்டிட்டு இருக்கல. எனக்கு வயிறு பசிக்காம வந்து சோறு போடாம நான் சாப்பிடணும்.
ஆமா, உனக்கு நல்ல நேரத்து நேரம் வடிச்சு அவிச்சு போயிடுச்சு. உனக்கு நான் தட்டிக்கிட்டு இருக்கேன், தட்டி நீ நல்லா தின்னுட்டா பின்னாடி ஆளானே, அதனால தெம்பால. எனக்கு ரொம்ப முக்கியம்ல உனக்கு சோறு பங்கி பண்ணணும். உனக்கு தேவனம் பொண்டாட்டி பிள்ளை குட்டின்னு வச்சு பொண்டாட்டி பங்கி படுக்கல. உன்னில அங்க வீட்டு பக்கம் வந்து ஆத்தா இருக்கான் அப்பா இருக்கான்னு மாத்த கொண்டு மலிக்கூட மலிக்க அந்த பேர் பத்தி திரும்பி பார்க்காம.
சுப்பமா ஏமாவன் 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 தலையில தூக்கி வச்சுட்டு ஆடு தலையில தூக்கி வச்சுட்டு உன்னை ஆடு தலையில தூக்கி வச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டியா? பிள்ளை ஏன் திட்டுதேல, அவன் என்ன செஞ்சான் அப்படின்ட்டு வருவியே வரைஞ்சு கட்டிக்கிட்டு இப்ப என்ன விளக்கமா பிஞ்சு போவாங்க பிஞ்சு போவாங்க. இந்த வளர்ப்பு சின்ன பிள்ளையில அடிச்சு வளர்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருப்பானா? அப்ப விட்டுவிட்டு இப்ப அடிக்கணும் பிடிக்கணும்னா இப்ப எப்படி சொல்லி வச்சு கேட்பான்.
ஏமா என்னன்னு சொல்லிட்டு பேசுமா? சும்மா வாயில வந்தபடி என்ன சொல்லிட்டு இருக்காது. அப்பெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன். என் மேல தப்பு இருந்தா கேட்பேன், என் மேல தப்பு இல்லைன்னா நான்லாம் கேட்க மாட்டேன். திருப்பி பேசிட்டு விட்டுருவாங்க. ஆத்தாலும் இருந்தாலும் சரி அப்பனா இருந்தாலும் சரி, சும்மா வாய்க்கு வந்தபடி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கல. என்ன என்ன நானும் கேட்டுட்டு இருக்கேன், அதை சொல்ல மாட்டேங்க. சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்கேன்.
எவளுக்கா ரோசாப்பூ வாங்கி கொடுத்தியா? ரோசாப்பூ எவளுக்கு வாங்கி கொடுத்த? கெட்டின பொண்டாட்டிகளை பெத்த ஆத்தாளுக்கு ஒரு நாளாவது ஒரு மலை பூ, ஒரு மலை பூ வாங்கி தந்திருப்ப பாப்போம். இல்ல பூ வாங்கிட்டு வர கோபால் தலையில வைக்கணும் போல இருக்கணும்னு கேட்டா, வயசான காலத்து பூ வச்சு எங்க பாப்பற? உனக்கு எதுக்கு பூ? வீட்டுல வேலை இருக்க, ரூபா கொடுத்து பூ வாங்கணுமாங்க அப்படின்னு ஏன்டா நீட்டுவே பெரிய இவனாட்டா. இப்ப எவ்வளவுக்குள்ள பூ வாங்கி கொடுத்த? எவ்வளவுக்கு பூ வாங்கி நித்தம் கொடுக்காம எவ்வளவுக்குள்ள கொடுக்க?
நான் எவ்வளவு பூ வாங்கி கொடுத்தேன்? நானே கை செலவுக்கு பணம் இல்லாம திண்டாடிட்டு அலையிறேன். மழை தண்ணி இல்லாம ஒரு வருமானம் இல்லாம பூ வாங்கி கொடுக்கேன். பூ ஒருவேளை கஞ்சி குடிக்கிறதே வக்கீல எனக்கு பூ வாங்கி கொடுக்கறதா இப்ப பெரிய கவலையா இருக்கு. சும்மா இரு ஆயிரம் ஆயிரம் சொல்லிக்கிட்டு இருப்பாள் இந்த பொம்பளை. ஒண்ணுன்னா ஏழும் பால்வா. அவளை பேச்ச கட்டுக்கிட்டு விளக்கமாறு கைமா நிக்க என்ன அடிக்கிறதுக்கு இல்ல ஒரு அம்மையா ஆளை பேர ஆளை சும்மா அடுத்த பேச்ச கட்டுக்கிட்டு யான் சண்டைக்கு வராதுன்னா என் பொண்டாட்டி கேட்டா அவ தாங்க மாட்டேன், மனசு உடஞ்சு போவா.
ஏன்னா நானும் கல்யாணம் முடிக்கணும், வயசெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கேன். வயசுல உள்ள பையனாலும் எப்படி இருப்பானோ என்ன பழக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியாம செய்யும். உங்க ஆத்தால கல்யாணம் பண்ணிருக்கணும்னா ஒரு பொம்பளை யார்ட்டு பார்த்திருப்பானா இல்ல நீ தான் பேசிருப்பானா? அப்படி எங்க ஆத்தா பையனை வளர்த்தாவில நீ இருக்கிய இப்படி தருதலியா போயிட்டியால சும்மா ஒவ்வொரு பின்னா சுத்திட்டு ஒவ்வொருத்திக்கா பூ வாங்கி கொடுத்துட்டாலே இதுல உன்னை என் பிள்ளை சொல்லிக்கணும் வெக்கமா இருக்குல்ல, வெளியே தரகாட்டம் இல்ல, அவமானமா இருக்குல்ல.
தெரிஞ்சு போச்சு போல. இதுக்கு மேல உண்மையை மறைச்சு ஒன்னும் ஆக போதில்ல. உள்ளதை சொல்லிட வேண்டியதா. ஊர் ஆட்கள் இங்க வந்து நம்மளை தேடி அவமானப்படுத்தோம்னா நம்மள நம்ம ஆத்தா பண்ண உண்மையை சொல்லிட வேண்டியதா, வேற வழியே இல்ல.
ஏல அங்க இடத்துல தனியா நின்னு திரும்பி நின்னு முணுமுணுத்துக்கிட்டு இருக்க. கிட்ட வந்தனா விளக்கு மாதிரி பிஞ்சு பிஞ்சு பத்தியா மாறி அவ்வளவு எங்க பாக்கலாம், எப்போ எப்போ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியால. ஒவ்வொரு நேரமும் ஆத்தா ரூபாதான் அப்பா ரூபாதான் ரூபாய் பணம் வாங்கி அவட்ட வந்து குமிச்சிருக்கு. உன்னெல்லாம் வீட்டுல இருக்கிற பாவம், உனக்கு கஞ்சி செஞ்சு எனக்கு பாவம் பிடிச்சிக்கணும்ல பாவம். என் வீட்டு பக்கம் வந்துடா பத்தியா பாக்க சில்லாட்ட பையில.
வீட்டுல குடிக்க தண்ணி இல்லைன்னா உங்க ஆத்தாக்காரி தண்ணி குடிக்க குடத்தை தூக்கிட்டு போனால அந்த தெருதாரிய பூரா உன் முகம் எவ்வளவு வச்சிருக்கானாமே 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 அப்படிதான் கேட்டு ஏளனமா சிரிக்காது. ஏதோ துஷ்டி துக்கத்தை விசாரிச்ச மாதிரி உன் ஆத்தாட்ட அப்படிதான் கேட்காது. அது யாரு ஒரு மருமக காணாதாங்க உனக்கு இன்னொரு மருமக வேணுமாங்க, ரெண்டு மருமக வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்காத. எவ்வளவு எல்லாம் வச்சிருக்கேன், எவ்வளவு வச்சிருக்க, வாயை துறையாமல கிமுட்டி பயல எப்படி நிக்காம வாயை மூடிட்டு.
நான் எவளையும் வைக்கல, எவளுக்கும் பூ வாங்கி கொடுக்கல. சும்மா வாயில வந்தாலும் பேசிட்டு இருக்காங்க. ஊருக்காரியே ஆயிரம் பேசல, அதை ஏன்னு பேசிட்டு இருக்காங்க. எவதான் ஒழுங்கு நம்ம ஊருக்கு கட்டுப்பட்டு வந்திருக்கா, கட்டுப்படுறதுக்கு முன்ன ஒருத்தவங்க கட்டுப்பட்டு வர ஒருத்தவங்க இருக்காள். அவளை என்ன பத்தி பேசலாமா? என்ன பத்தி எவ பேசினா யார்கிட்ட அவளை ஊர் தடவி அவளுக்கு சண்டை தானே சண்டை போட்டு வர. ஏன் பேச்சு எடுக்கலாம்? அவளுக்கு காலமா கிடையாது. அவள அவள பேச்சு எடுத்துட்டு இருக்க வேண்டியதெல்லாம் ஏன் பேச்சு என்ன மயத்துக்கு எடுக்காள்வா? தேவையில்லாத பேசிட்டு இருந்தாலும் அவ வீட்டுல போய் நான் சண்டை எடுத்துட்டு வந்துடும் பத்தியா பிரியாணி சொல்லி.
என்னல நாங்க ரெண்டு பேரும் வயசானாலும் கல்லு கட்டையில ஈட்டு சீக்கிரம் நம்ம லேஸ்ல ஏமாத்திடலாம் அப்படின்னு பழக்கம் கொண்டுட்டு இருக்கியால. ஊரு புறம் உன் தண்டவாளம் வண்டவாளம் வர நாரி கிடக்கையால நீ ஏன்ட சம்பாதிக்க இல்ல இல்லன்னு ஏன்ட சாதிக்க. அது கிணத்துல எவகிட்டயே பூ வாங்கி கொடுத்து பல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு அப்படிதான் பேசிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு இருக்காங்க ஊருக்காரைய பூரா. நீ இல்ல இல்லன்னு ஏன்ட சாதிக்க எவால அது ஏவா வீட்டு கூட்டா நான் பாக்கட்டது ஏவான்னு.
நான் எங்க போய் எவளுக்கு பூ வாங்கி கொடுத்தேன்? ஏன் எங்க ரூபா இருக்கு? சும்மா பூ வாங்கி கொடுத்த பூ வாங்கி கொடுத்த சொன்னதை சொல்லிட்டு இருக்கேன். அது நம்ம கிணத்துல ரோசா போச்சிருக்காம அங்க மாடு மேய்க்க வந்து அது என்ன தெரிஞ்ச பிள்ளைன்னு பூவை பறிச்சு கொண்டு கொடுத்தேன். அதுக்கு உடனே பூவா கொடுத்தேன் பூவா கொடுத்தேன் பூவா கொடுத்தேன். எவா பார்த்தாலும் பூ கொடுத்தேன்ட்டு சும்மா இல்லாத சொல்லிட்டு அலையுதா இல்ல சும்மா ஈரேன்.
என்னால இப்படி சொல்லுதா? கூட படிச்ச பிள்ளை தோட்டத்துல பூ கடைஞ்சு பூவை பறிச்சு கொடுத்தேன்னு அங்க பூ கடைக்காரி சொல்லுதா நித்தா மாமா என்கிட்ட பூ வாங்கிட்டு போறான், யாருக்கும் கேட்டா என் பொண்டாட்டிக்கு பொண்டாட்டிக்குங்க பொண்டாட்டி தான் வளகாப்பு பண்ணி போனவன் இன்னும் இங்க வரலையே, யாருக்கு பூ வாங்குதா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு யாரு சொன்னாலும் பூ கடைக்காரி நீ என்னன்னா அங்க ஒத்த நாள் தான் கொடுத்தாங்க பூ. ஏன் பிராடுக்கார பையில, ஏன் ஏமாத்துக்கார பையில, ஒன்னும் வீட்டுல வச்சாலும் ஊடு வாங்காது போல.
இல்ல மரும ஒரு அப்ராணி பிள்ளை அடிச்சுட்டு கஞ்சி கொடுத்தா அவ பாட்டு குடிச்சிட்டு அவ பாட்டு இருக்கல. அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படிலாம் மனசு செஞ்சு? ஏல நீல ஒரு ஆம்பளையால, ஏல நீல ஒரு மணியனால அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணதியால ஐயா ஆத்தாப்ப தெரிஞ்சாலும் உன்னை உயிரோட விட மாட்டாத. லேச சண்டை போட்டாக்க உன்னை ஊர் தெரியாம வண்ணக்கார அடியான்னு அடிச்சு விட்டான். நீ அது தெரியாம கொண்டு அலையாத. அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சு அவதான் நீ மாதிரி உயிரோட இருக்க மாட்டே.
நானும் எவா பின்னாடி சுத்தலஞ்சதானே எவா பார்த்த உடனே பார்த்தவள ஏன்ட்டு சொல்லுஞ்சதான் அந்த ஆளை நீ ஏன்ட்டு சொல்ல மாட்டேங்கிய. சும்மா பழ கொடுத்தா பழ கொடுத்தா பூ வாங்கி கொடுக்க பூ வாங்கி கொடுக்கன்னு சொன்னதை சொல்லிட்டு இருக்கேன். வயிறு பசிக்கு சுவாறு தானே அப்பவே வந்து கட்டிட்டு இருக்கேன். அது சுவாறு தானே துப்பு இல்ல, சும்மா இல்லாத கல்யாணம் கட்டிட்டு இருக்கேன். இல்லாத கல்யாணம் கிணத்துல வேலை செஞ்சு செத்து வந்திருக்கான் வயிறு பசியில. சுவாறு தானே கேட்க அது காதுல விழ மாட்டேங்குது. சும்மா இல்லாத பேசி என் உயிரை வாங்கிட்டு இருக்காரு.
சும்மா இருக்கா, எனத்துக்கிட்டு சத்தம் போட்டு கிடக்க வாரில் கைமா நின்னுக்கிட்டு காலையில என்ன ஒரே சத்தமா கேட்க இந்த பக்கம் வந்தா குடும்பமா நின்று அந்த பேர்ல போட்டு இப்படி சண்டை போட்டு கிடக்கல என்ன செஞ்சான் அவன்? சும்மா வீட்டுக்கு கிடத்துக்கு அவன் உண்டா வேலை உண்டு நாளையில சும்மா இருக்க வேலை அந்த பாடுபடுத்துதெல்லாம் என்னத்துக்கு? அவன் பொண்டாட்டி வேற இல்லையா, வேற எங்கேயும் கோவப்பட்டு போயிட்டா அவன் எங்க போய் தேடுவேல? சும்மா இருக்க வேண்டியதால வேலைக்கு போயிட்டு இப்படியெல்லாம் அங்க கிணத்துல செத்து வந்தாங்க ஒரு ரூபா கஞ்சி குடிக்க விடாம அவனு சண்டை போட்டுட்டு இருக்கல எதுக்கு? உனக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல, உனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து என் வீட்டுல இருந்து பழ கூட வந்துருவல்ல. என் வீட்டுக்காரன உனக்கு அல்வா துண்டு மாதிரில அப்படி இனிச்சு கிடக்கும்ல. யார் வீட்டுல என்ன சண்டை நடக்கு எப்படி கோழி முட்டில இருந்தாலும் ஆளுக்கு முன்ன அலைவேல, அதால வேலையை ஜனி வச்சுக்கிட்டு அலைவேல. எவன் வீட்டுல லேசா சத்தம் கட்டக்கூடாது. ஏய் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, அங்க சண்டையே இருக்காது. இவ்வளவு போய் சண்டை போட்டு பெருசா ஊதி பலன் மாதிரி வெடிக்க விட்டு வந்துருவா சண்டையை. அதுக்கு தானே அலைவேல காலையில. பொம்பளை வர பொம்பளை, நான் என் பிள்ளைகிட்ட என்ன பேசிட்டு பாரு, உனக்கு என்ன ஆளுக்கு கூட வந்துட்டு பஞ்சாயத்து பண்ண வந்திருக்க. அக்கா இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், இப்படி ஏன்டா எரிஞ்சு எரிஞ்சு விழுத? காலையில கோபாலு கிணத்து போனா வேலை செஞ்சு வயிறு வச்சு வந்துப்பா ஒரு குத்து சுவாறு போட்டு கொடுத்தானே அப்படின்னு தானே சொல்லியிருக்கு. வேற எதுமா சொல்லியிருக்கு? இந்த சண்டை போடுதே ஏன்டா நான் என்னக்கா சொல்லிட்டேன் தப்பு தவறா இப்படி சண்டைக்கு வரேன்?
என்ன செய்ய, இப்படி ஒரு பிள்ளைய பெத்து நம்ம தான் நாட்டுக்கு நினைச்சு ஆகணும் போல. இந்த வெக்கங்கட்ட பயலுக்கு அறிவே இல்ல. அடுத்த பொண்டாட்டி பின்னாடி சுத்துதானே அது என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. நாங்க தொங்க போட்டுட்டு அடுத்த பொண்டாட்டி பின்னாடி சுத்துதானே, பண்ணி பண்ணி மாதிரி திங்கணும், மாடு மாதிரி வாழ்ந்து நிக்கணும். அதான் இவனுக்கு மாதிரி மண்டையில அறிவா இருக்கு. அப்படி சுத்தினா உன் பொண்டாட்டி விட்டு எங்கேயும் சுத்த வேண்டியதெல்லாம் எச்சிக்கல பேர. உனக்கு என்ன கல்யாணமும் முடியல, இப்படி அடுத்த பொண்டாட்டி சுத்திக்கிட்டே அடுத்த பொண்டாட்டி பின்னாடி இல்ல எதுக்குலாம் இருக்க சாவலாம உயிரோட இருந்து என் மானத்தை வாங்குது, ஏன்னா மானம் கட்ட பேர எங்கேயா வந்து செத்தால நீ செத்துரு எங்கேயாவது.
அது ஊர்ல ஆயிரம் ஆயிரம் பேசிட்டு இருப்பா. நீங்க என்னைக்கும் கண்ணால பாத்தீங்க, நீங்களும் பாக்கல நானும் பாக்கல. சும்மா ஒரு துவாலுக்கு மேல வளர்ந்த வேலை இப்படி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கல எதுக்கு? அவமானம் தாங்க முடியாது வேற என்னமோ செஞ்சுக்கிட்டானே என்ன செய்வல? ஒத்தைக்கார பையில வச்சிருக்கால இப்படி கண்ணு மூடி தெரியாம சண்டை போடுறதுல எதுக்கு? ஆயிரம் ஆயிரம் பேசிட்டு போ, ஊர்ல ஆயிரம் ஆயிரம் பேசிட்டு போவ. நம்ம அதெல்லாம் காதுக்கிட்டே இருக்கணும். நம்ம பிள்ளை மேல நம்மளே நம்பிக்கலாம் இப்படி சண்டை போடலாமா? மனசு உடஞ்சு போயிடான. சும்மா இருங்க, சத்தத்தை போடாதீங்க. என்ன சத்தம் போடக்கூடாதா? என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க மாடத்தி? தெரிஞ்சு பேசி தெரியாம பேசுவேன். மண்டையில முடிதான் இல்லைன்னா மூளை உனக்கு இல்லையா? உன் பிரிய எப்படி யார் பின்னாடி சுத்திட்டாஞ்சா? நீ சும்மா விட்டுட்டு இருப்பேன்னு பாத்துட்டு இருப்பியா? எல்லாம் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வா, வீட்டுல ஒன்னா இருன்னு சொல்லுவியா? அப்படி சொல்லுவியா? மூணு பேரும் வாங்க, நம்ம மூணு பேரும் ஒரே வீட்டுல இருப்போம் அப்படின்னு சொல்லி அவன் புருஷன் சொல்லுவியா? பொம்பளை வேற பொம்பளையா சத்தம் போடாதான்னு பார்த்தா சும்மா இருக்கிறவன் சும்மா சும்மா இருந்தா அவளை கூட்டிட்டு வருவான் தாலி கட்டி. அப்ப வீட்டுலதான் வச்சுக்கிட்டு இருக்கணும். அதான் செய்வான் மாதிரி சத்தம் போடாம இருந்தா. சும்மா இருந்ததையா சும்மா நீ ஒரு பொம்பளையா பொம்பளையா வேற பொம்பளை விடிய முன்ன வந்துட்டா சும்மா இருந்ததுக்கு. நீயாச்சும் மௌனாச்சும் வா மௌனம், நீ என்னமும் சொல்லு எனக்கு தேவையில்ல. சரி காலையில சத்தம் போட்டு கிடக்காவல, சரி நம்ம போய் பக்கத்துல இருக்காம சரி நம்ம போய் சத்தம் போட்டா சும்மா இருப்பா. அப்ப நான் ஏன்டா சண்டைக்கு வர? என்னாச்சு நீ சண்டை போடாதா? நீ உன் மௌன சத்தம் போடுவியா இல்லைன்னா வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு சோறு போடுவியா எல்லாம் மடியில வச்சு உரக்காட்டி என்னமும் சரி நான் வரேன் என் வீட்டுக்கு, எனக்கு தேவையில்ல. கீழே குப்பையில தலையில எழுதி போட்ட மாதிரிலாம் இருக்கு, அந்த கதையால இருக்கு. நீ உன் மௌன என்னமும் சொல்லத்தான் நான் வரேன் என் வீட்டுக்கு.